எல்லாமே ஒரே முருகர் தானே. அப்ப எந்த கோயில் போனாலும் ஒரே பலன் தானே இருக்கணும். ஆனா இந்த கோயில் போனாதான் இந்த பலன் கிடைக்கும், இந்த கோயில் போகணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது ஏன்?
திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை. ஆனால் திருச்செந்தூருக்கு போனால் கூட திருப்தியும் அதே மாதிரி திருப்பமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த மாதிரியான திருப்பங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கிறதுக்கு திருச்செந்தூர் வழிபாடாக இருந்துட்டு இருக்குது. ஆக முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஆறுபடை முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Rajayogam நிகழ்ச்சியில உங்களுக்கு எனக்கு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நம்மளோட பல சந்தேகங்களுக்கான பதில்கள் இன்னைக்கு கிடைக்க போது அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிற ஒரு காமனான ஒரு சந்தேகத்தோட இன்னைக்கு வந்திருக்கேன். இப்போ ஒரு கடவுள் எடுத்துக்கோங்களேன், முருகர் எடுத்துப்போமே. முருகர் வந்து வடபழனியில இருக்கிற முருகரும் முருகர் தான், பழனியில இருக்கிற முருகரும் முருகர் தான், திருத்தணியும் அதே முருகர் தான், திருச்செந்தூரும் அதே முருகர் தான். அலங்காரம் வேணா மாறுபட்டிருக்கலாம், ராஜ அலங்காரம் ஆண்டி அலங்காரம்னு இருக்கலாம். எல்லாமே ஒரே முருகர் தானே. அப்ப எந்த கோயில் போனாலும் ஒரே பலன் தானே இருக்கணும். ஆனா இந்த கோயில் போனாதான் இந்த பலன் கிடைக்கும், இந்த கோயில் போகணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது ஏன்?
பொதுவாகவே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அந்தந்தமான கஷ்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டமாக இருந்தாலும் கந்த பெருமான வழிபாடு பண்ணும் பொழுது சொந்த கஷ்டங்கள் நீங்குது அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான அடிப்படை உண்மையாகவும் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் வந்து ஒருவருக்கு கல்வி வேணும்னு வைங்களே, அந்த கல்வி அப்படிங்கிற அமைப்பு வந்து கிடைக்கணும் அப்படின்னா பால முருகர் என்று சொல்லக்கூடிய இள வயது முருகர், அதாவது பால தண்டாயுத பாணியை வந்து நீங்கள் வழிபாடு வச்சுக்கிட்டீங்கன்னா ஏகமான வகையில் யதார்த்தமான வகையில் கல்வி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைச்சிக்கிட்டு இருக்கும். காசு இருக்குது, பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கல்வி கிடைக்க போகிறதில்லை. எல்லாம் இருந்தும் நிறைய பேருக்கு தடை ஏற்படுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அந்த மாதிரி கல்வியில் தடை ஏற்படாமல் உங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் மிகப்பெரிய அமைப்பை சந்திக்கணும் அப்படின்னா இந்த பால முருகர் என்று சொல்லக்கூடிய இள வயதில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பால முருகர் வழிபாடு, பால தண்டாயுத வழிபாடு அப்படிங்கிறது ஏக நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அதே மாதிரி ஒரு உத்தியோகம் வேணும் அல்லது திருமணம் வேணும்னு வைங்களே, திருமண வயசு வந்து திருமணம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா அஞ்சு வயசு குழந்தைய பார்த்தா என்ன படிக்கிறேன்னு கேட்கலாம். இருபத்தஞ்சு வயசு வாலிபனை பார்த்தா கல்யாணம் ஆயிடுச்சான்னு தான் கேட்பாங்களே தவிர்த்து வேறு வகையான கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்போ அந்த கல்யாண வயசு வந்தும் கல்யாணம் ஆகாமல் கவலைப்படுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோடு காட்சி அளிக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வள்ளி தெய்வானை இரண்டு இரண்டு திருமணம் அல்ல, உங்களுக்கு ஒரு திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த திருமணம் கூட நல்ல திருமணமாக, மறுமணம் இல்லாத திருமணம் அமையுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு முருகர் வழிபாடு முன்னிறுத்தி சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது இரண்டாவது விஷயம் வந்துட்டு இருக்குது.
அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பேர் கிடைக்கணும் இல்லையா? கல்யாணம் ஆகிற வரைக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை ஆகலைங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்னும் காலா காலத்தில் குழந்தை இல்லையே அப்படிங்கிற கவலை நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். குழந்தை அப்படிங்கிறது நமக்கு இல்லை அப்படிங்கிற கவலையை விட நாலு பேர் பார்க்குற பார்வையில் அவங்களுக்காகவாவது நமக்கு குழந்தை இருக்கணுங்கிற எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான குழந்தை வேணும் அப்படிங்கிற குழந்தை வரம் உள்ளவங்க கண்டிப்பாக முருகப்பெருமான, அதாவது இந்த முருகப்பெருமான் வந்து குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய பால முருகர் என்று சொல்லக்கூடிய குழந்தை வடிவில் வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கரு சம்பந்தப்பட்டவங்கள கருப்பையில் வந்து அதாவது கரு உருவாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எல்லாமே கிடைச்சி நல்லாவே இருந்தால் கூட தேவையில்லாத போட்டி பொறாமை வம்பு வழக்கு இருக்கும் இல்லையா? சாதாரணமாக பக்கத்து வீட்டில் கோலம் போட்டால் கூட, அதாவது நம்ம வாசலில் நாம் கோலம் போட்டால் கூட பக்கத்து வீட்டில் அலங்கோலமாக பார்க்கக்கூடிய வம்பு வழக்கு வரும் இல்லையா? அந்த மாதிரி வம்பு வழக்குகளை வந்து வென்று காட்டக்கூடிய இந்த சமுதாயத்தில் நல்ல மனுஷனாக கௌரவமாக நின்று காட்டக்கூடிய அமைப்பு வேணும் அப்படின்னா அதற்கு இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு. எந்த வழிபாடு? திருச்செந்தூர் முருகப்பெருமான சூரனை வந்து வென்ற இடமாக இருக்கக்கூடிய அந்த பத்மாசுரனை வென்ற இடமாக இருக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து திருப்பு முனைகளை சந்திக்கக்கூடிய, திருப்பதிக்கு போனால் திருப்பம் வரும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை. ஆனால் திருச்செந்தூருக்கு போனால் கூட திருப்தியும் அதே மாதிரி திருப்பமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆழமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த மாதிரியான திருப்பங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கிறதுக்கு திருச்செந்தூர் வழிபாடாக இருந்துட்டு இருக்குது. ஆக முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஆறுபடை முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது அளவில்லாத செல்வம், கௌரவம், புகழ், வெற்றி, ச சகல விதமான சௌபாகியங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
நாள் முழுவதும் நன்மை தரும் நவதேவதா பூஜை.
நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்கும் நட்சத்திரா பூஜை.
வியாபார வெற்றி தரும் தனதானிய பூஜை.
வீடு வாகன யோகம் தரும் விருட்ச பூஜை.
பணவரவை அதிகரிக்கும் தனதேவத பூஜை.
தனவரவை தேடி தரும் தர்ம தேவதா பூஜை.
விதியை விட வலிமையான திதி பூஜை.
குபேர சம்பத்து தரும் குலதெய்வத பூஜை.
ஐஸ்வர்ய யோகம் தரும் அக்ஷய பூஜை.
அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மி பூஜை.
ஆபரண சேர்க்கை தரும் ஸ்வர்ண பூஜை.
பிரம்மஹத்தி தோஷம் நீக்கும் பிதுர் பூஜை.
ராகு கேது தோஷம் நீங்கும் காளி பூஜை.
பூர்வ ஜென்ம பாவம் போக்கும் புஷ்ப பூஜை.
புத்திர தோஷம் நீக்கும் சத்ரு பூஜை.
செவ்வாய் தோஷம் போக்கும் அங்காரக பூஜை.
நாக தோஷம் போக்கும் சர்ப பூஜை.
ஏறுமுகம் காண ஆறுமுகம் பூஜை.
கஷ்டங்களை போக்கும் அஷ்டமி பூஜை.
நல்லாசி பெருகும் நவமி பூஜை.
ஆன்றோர் ஆசி தரும் அமாவாசை பூஜை.
பாவங்களை போக்கும் பௌர்ணமி பூஜை.
பிணிகளை வெல்லும் பிரதமை பூஜை.
சலனம் போக்கும் சந்திராஷ்டம பூஜை.
பிரச்சனை தீர்க்கும் அர்ச்சனை பூஜை.
பீடைகள் அகற்றும் பிரதோஷ பூஜை.
சங்கடம் தீர்க்கும் சதுர்த்தி பூஜை.
சகோதர பகை நீக்கும் சப்தமி பூஜை.
ஏற்றம் தரும் ஏகாதசி பூஜை.
சத்ருகள் சாபம் நீக்கும் மித்ரு பூஜை,
கர்ம வினைகள் போக்கும் காலதேவ பூஜை.
கல்வியில் மேன்மை தரும் கலைமகள் பூஜை.
துன்பங்கள் போக்கும் துவிதியை பூஜை.
வம்பு வழக்குகள் தீர்க்கும் வாமன பூஜை,
பஞ்சபூத பாக்கியம் தரும் பஞ்சமி பூஜை.
பதினாறு செல்வம் தரும் பண தேவதா பூஜை.
மனப்பித்து நீக்கும் மாந்திரிக பூஜை.
தந்திரத்தில் வெற்றி தரும் தாந்திரீக பூஜை.
தரணியில் வெற்றி தரும் தஜமகா பூஜை,
வீர வீரியம் தரும் கஜமகா பூஜை.
குதர்க்கங்களை வெல்லும் குருதி பூஜை.
அச்சத்தை வெல்லும் உச்சி கால பூஜை.
பிறப்பிற்கு சிறப்பு சேர்க்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை.
சிக்கல்களை தீர்த்து வைக்கும் சித்தி புத்தி பூஜை,
அண்டத்தில் காத்தருளும் ஆருத்ரா பூஜை.
அவமானம் விலகி வெகுமானம் கிடைக்க ஆதித்ய பூஜை.
அனைத்து வகையிலும் வெற்றிகள் கிடைக்க அதியோக பூஜை. ஓகே சார், ஆக மொத்தம் நீங்க சொன்னதுல எந்த கோயில் போனாலும் பலன்கள் இருக்கு. முருகர் முருகர் தான். ஆனா அவங்க பிரச்சனைகள் வேற வேற இருக்குங்கிறதால அந்தந்த பிரச்சனைக்கு ஏத்த மாதிரி முருகரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்கிறத யதார்த்தமாவும் அழகாவும் எடுத்து சொன்னீங்க. சார், குலதெய்வ விருட்சம் தொடர்பா ஒரு சந்தேகம் இருக்கு சார். நிறைய தடைகளை சில பேர் இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து வெளிநாடு போகணுங்கிற ஒரு விஷயத்துல வர தடையாகட்டும் சரி, இல்ல மறுமணம் பண்ணணுன்ற எண்ணத்துல இருக்கிறவங்க அந்த இதுல ஒரு தடை இருக்கலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வழக்குகள் போட்டிருப்பாங்க, அவங்க பக்கம் நியாயம் இருந்தாலும் அதுல ஒரு தடை இருக்கும், ஜஸ்டிஸ் வந்து ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்கும். இவங்களுக்கும் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கும் ஏதாவது ஒரு நன்மை இருக்குமா, தொடர்பு இருக்குமா?
உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளுக்கு நல்லதொரு விடை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வழக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி சாதாரணமாகவே நிறைய குடும்பங்களில் வழக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு சொத்து இருந்தது அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிறத விட சொத்து இருந்ததுக்கு அப்புறம் தான் அதில் தேவையில்லாத வழக்கு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரியான வழக்கு அப்படிங்கிறது வருஷ கணக்காக இருந்தால் பரவாயில்ல, வாழ்நாள் முழுவதும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான வழக்குகளுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கக்கூடிய சமாதானமான சந்தோஷமான தீர்வுகள் தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒருவர் நல்லவராகவே இருந்து அவர் எவ்வளவுதான் வல்லவராக இருந்தாலும் தேவையில்லாமல் அவமானப்பட்டார்னு வைங்களே, அப்போ நல்லவராக இருந்து அவமானப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வெகுமானத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பாக சன்மானமாக இந்த வம்ச, அதாவது உங்களுடைய வம்சத்துக்கு வந்து மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய குலதெய்வ விருட்சம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரியான வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, சாதாரணமாகவே ஒருவர் பார்க்கறதுல திஷ்டி சம்மந்தப்பட்டது, தேவையில்லாத போட்டி பொறாமை சம்மந்தப்பட்டது, நம்ம பொறுமையாகவே இருக்கோம்னு நினச்சா கூட இந்த தேவையில்லாத பொறாமை மூலமாக நம்ம பொறுமை வந்து தேவையில்லாமல் கோபத்துக்கு வருது இல்லையா? இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் மன்றாடக்கூடிய உங்களுக்கு இதே மனித வாழ்க்கையில் நின்றாடக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு, நின்று போன தொழிலில் கூட வென்று காட்டக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மதிப்பான விஷயமா வந்துட்டு இருக்குது.
நிறைய பேருக்கு நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த குடும்பத்தில் மதிப்பு இருக்காது. ஆனால் அக்கம் பக்கத்தில் மதிப்பு இருக்கும் இல்லையா, சமுதாயத்தில் மதிப்பு இருக்கும். அந்த மாதிரி அக்கம் பக்கத்தில், சமுதாயத்தில், சொந்த குடும்பத்தில் கூட நீங்கள் மதிக்கப்படுகிற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு மிக மிக சிறப்பாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒரு மனுஷன் வந்து பிறக்கும்போது குழந்தையா தெரியுது, படிக்கும்போது மாணவனாக தெரியும், உத்தியோகத்துக்கு போகும்போது ஒரு சம்பாதனைக்கு உண்டானவனாக தெரியும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் குடும்பஸ்தனாக தெரியும். அதாவது குழந்தைக்கு வந்து அப்பாவாக தெரியும், மனைவிக்கு கணவனாக தெரியும். ஆனால் இந்த உலகத்தில் எல்லா நேரமும் மனிதன் மனிதனாக மதிக்கப்படுகிற அல்லது மாபெரும் மனிதனாக மதிக்கப்படுகிற மிகப்பெரிய அமைப்பை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார். ஸோ குலதெய்வ விருட்சத்தால வர நன்மைகளை பத்தி எடுத்து சொன்னீங்க. எந்த தடையா இருந்தாலும் குலதெய்வ விருட்சம் இருந்தால் தடைகள் எல்லாமே தவிடுபடி ஆயிடும்ன்றது உங்க பேச்சு மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நம்மளோட Rajayogam நேயர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம Rajayogam டிவியில ஆன்மீக தகவல்கள், ராசி பலன்கள்னு பல விஷயங்களை பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்னா நீங்க Rajayogam டிவியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேரும் பண்ணுங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.